உலகத்திலேயே பிணத்தை வைத்து அரசியல் செய்வதில் திமுகவினருக்கு நிகர் எவருமில்லை என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணத்தை இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மூணாம் தேதி, செப்டம்பர் மூணாம் தேதி ஒரு பதினேழு வயது கல்லூரி மாணவி திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி கிட்ட ஒரு புகார் கொடுக்குறாங்க. அந்த புகாரில் என்ன சொல்கிறாங்கன்னா, தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவரின் டிரைவர் என கூறி பழகி அவர் மற்றும் அவரது ஐந்து நண்பர்கள் சேர்ந்து என்னை கூட்டு பலாத்காரம் செய்தனர் என்றும் அதனை வீடியோ எடுத்து வைத்துக்கொண்டு என்னை மிரட்டுகிறார் என்றும் புகார் கொடுத்தார். எங்கே கொடுத்தாங்க? திருச்சி எஸ்பி ஆஃபீஸில் புகார் கொடுத்தது பதினேழு வயது கல்லூரி மாணவி. யார் மீது? ரெண்டு நாளைக்கு முன்னாடி கரூரில் போய் ஓன்னு அழுதாருல்ல ஒப்பாரி வச்சுக்கிட்டு, அந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷின் டிரைவர் என கூறிய ஒரு நபர். அந்த நபரின் பெயர் சிலம்பரசன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அந்த மாணவி கொடுத்த புகார் அப்போது யூடியூபில் வெளிவந்தது. அப்போது நானும் அதை பார்த்தேன். அந்த புகார் குறித்து இதுவரை வாய் திறக்காத பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் இன்று கரூரிலே வேகமாக ஓடி சென்று அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சரை கட்டிப்பிடித்து கதறி அழுகிறார். நீ யோகியமானவராக இருந்தால், உண்மையானவராக இருந்தால், உங்கள் மீது புகார் கொடுத்த போது சென்ற வருடம் செப்டம்பர் மூணாம் தேதியே யூடியூபில் செய்தி வெளிவந்த உடனேயே நீங்கள் சிலம்பரசன் என்பவர் என்னிடம் டிரைவராக யாரும் பணியாற்றவில்லை என்று கூறியிருக்கலாமே. சொல்லலை. எங்கே ஓடி ஒளிஞ்சிங்க? இன்னைக்கு அடுத்தவரை நீங்கள் ஓடி ஒளிஞ்சேன்னு சொல்கிறதுக்கு யோகியதை இருக்குதா? இது என்ன வேடிக்கைன்னா, புகார் கொடுத்து ஒரு வாரம் கழித்து திருச்சி எஸ்பி தான் விளக்கம் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? சிலம்பரசன் என்பவர் அமைச்சரின் டிரைவர் அல்ல என்று. யார் கொடுக்க வேண்டிய விளக்கத்தை யார் கொடுக்குறா? அப்போ இந்த திமுக அரசு அமைச்சர்கள் காவல்துறையை ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறார்கள் என்கிற சந்தேகம் எனக்கு அப்போதே எழுந்தது. நான் இந்த நேரத்தில் இதை வெளிக்கொண்டு வர கடமைப்பட்டுள்ளேன். தம்பி விஜய் அவர்கள் மீண்டு வந்து விரைவாய் அரசியல் களத்திற்கு வர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக அரசை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும். திமுகவை அழிப்பதை தனது வாழ்நாள் லட்சியமாக கொள்ள வேண்டும். மீண்டு வா தம்பி விஜய்.